ஆடிடும் பூநகராம் கருக்காய் தீவில் கந்தனருள் ஓங்கிடுமே, கந்தனருள் ஓங்கிடுமே. கல்வெட்டு திடல் கந்தன் என்ற பெயர் பெற்றவன், கல்வெட்டு திடல் கந்தன் என்ற பெயர் பெற்றவன், கருக்காய் தீவு மண்ணில் குடிகொண்ட பாலகன், கருக்காய் தீவு.
வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, VKN தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். புலம்பெயர் தேசங்களில் வாழ்ந்தாலும் தாய் மண்ணின் மீது பற்றுக்கொண்டு தமது கருக்காய்த்தீவு கிராமத்திலே அமைந்திருக்கின்ற அருள்மிகு கல்வெட்டு திடல் கந்தசுவாமி தேவஸ்தானத்தினுடைய அன்னதான மண்டபத்தினுடைய தேவைப்பாட்டினை உணர்ந்து தாமாக முன்வந்து திரு பொன்னுச்சாமி அமுதலிங்கம் என்பவர் தன்னுடைய 60 லட்சத்துக்கு மேற்பட்ட நிதியில் 82 அடி நீளமான மிக பிரமாண்டமான ஒரு அன்னதான மண்டபத்தை அமைக்கும் பணியில் தற்சமயம் ஈடுபட்டிருக்கிறார். அதனுடைய கட்டுமான பணிகள் தொடர்பான காணொலியை தான் நீங்கள் தற்போது பார்க்க இருக்கிறீர்கள். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் காணொலியோடு.
அருள்மிகு கற்காய்த்தீவு கல்வெட்டு திடல் கந்த சுவாமி தேவஸ்தானத்தினுடைய பல்வேறு திருப்பணிகள் பல்வேறுபட்ட மக்களால் மேற்கொள்ளப்பட்டு அண்மையில்தான் இவ்வாலயத்தினுடைய திருமுழுக்கு மிக சிறப்புற நடைபெற்று இப்பொழுது ஆலயம் மிகவும் புதுப்பொலிவுடன் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம், அதனைத் தொடர்ந்து வருகின்ற மண்டலாபிஷேகங்கள், அதனைத் தொடர்ந்து வந்த மண்டலாபிஷேக பூர்த்தி பெருவிழாவான சங்காபிஷேக நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்புற நடைபெற்று முடிந்திருக்கின்றன. ஆனால் இந்த ஆலயம் புதுப்பொலிவு பெற்று இருந்த போதிலும் அங்கே அந்த ஆலயத்தினுடைய பூசைகள் சிறப்புற நடைபெறுகின்ற போது அங்கே உபயகாரர்கள், விரதகாரர்கள், அடியார்கள் என அனைவரும் இந்த அன்னதானம் வழங்குகின்ற போது பல்வேறுபட்ட இடைஞ்சல்களை அவர்களால் அனுபவித்துக் கொண்டுதான் இருந்தார்கள். இந்த நிலையில்தான் முருகப்பெருமானுடைய பெருங்கருணையால் தற்பொழுது முருகப்பெருமானுடைய இந்த ஆலயத்திற்கான ஒரு பிரமாண்டமான அன்னதான மண்டபம் ஒன்றை அமைப்பதற்கான திருவருள் முருகப்பெருமானால் திரு பொன்னுசாமி அமிர்தலிங்கம் அவர்கள் வாயிலாக இந்த கற்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமி தேவஸ்தானத்திற்கு கிடைக்கப் பெற்றிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு ஆலயம் என்பது ஒரு கிராமத்திற்கு இன்றியமையாத ஒன்றாகும். தற்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலையில், இந்த கலியுகத்திலே மக்கள் பல்வேறு கொடியவர்களாலும் பல்வேறுபட்ட நிலைமைகளாலும் பல்வேறு உள ரீதியில் பல்வேறு பாதிப்புகளை தாங்கிய நிலையில் அவர்களுக்கொரு சாந்தியும் சமாதானமும் தங்களுடைய பாரங்களை நிறைவு செய்யக்கூடிய அல்லது ஆற்றக்கூடிய ஒரு இடம் என்று சொன்னால் ஆலயம்தான். இந்த ஆலயத்திலே அனைத்து கிரிகைகளும் சரியாக நடைபெறுகிற போதுதான் அந்த கிராமத்தினுடைய நிகழ்வுகளும் கிராமமும் வளர்ச்சி அடையும் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஆலயத்திலே திருவிழாக்கள் சிறப்புற நடைபெற்றால் அதனைத் தொடர்ந்து பல வீடுகளில் பல சுப நிகழ்வுகள் நடைபெறும் என்று கூறியிருக்கிறார்கள். அந்த வகையிலே ஆலயத்திலே பல்வேறு பூசைகள் நடைபெறுகிற போது நிச்சயமாக ஒரு அன்னதான நிகழ்வு ஒன்று இடம்பெறுகிறது. அந்த ஊர்கூடி தேரிழுத்தல் என்று சொல்கின்ற போது அங்கே பல மக்கள், பல ஒரு கிராமத்தை சார்ந்தவர்கள், அயலவர்கள் அனைவரும் ஒன்று கூடி அமர்ந்திருந்து அந்த பூசை நிறைவடைந்ததும் அன்னதான நிகழ்வுக்கு செல்கிற போது மிகவும் இடர்பட்ட நிலைமைதான் இவ்வளவு காலமும் காணப்பட்டது. ஆலய பூசை நிறைவுற்றதன் அந்த வீதி வளாகங்களில்தான் அன்னதான நிகழ்வுகள் மக்கள் கைகளிலே உணவை ஏந்தி தங்களுடைய விரதங்களையும் அனைத்தையுமே நிறைவு செய்யக்கூடிய ஒரு இடவசதி இல்லாத நிலைமையை பன்னெடுங்காலமாக இந்த ஆலய வளாகங்கள் அல்லது இந்த முருகப்பெருமானுடைய சன்னிதானம் இருந்த நிலையில்தான் இங்கு கற்காய்த்தீவு கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமி ஆலயத்தினுடைய பக்தன் ஒருவனால் இன்று இந்த குறை தீர்க்கும் வைக்கும் அளவுக்கு ஒரு நற்காரியம் ஒன்றை அவர் இந்த கிராமத்திலே இருக்கிற இந்த ஆலயத்திற்கு ஏற்படுத்தி இருக்கிறார். உண்மையிலேயே அவருடைய அந்த திருப்பணி மிக சிறப்பான ஒரு பணியாக கருதத்தக்கது. எனினும் அவருடைய ஒரு சிறிய இடத்தை விட அவர் ஒரு மிக பிரமாண்டமான ஒரு வளாகத்தை உருவாக்கி இருக்கிறார். உண்மையிலே இதனுடைய அத்திவாரம் கடந்த 9ஆம் மாதம் 4ஆம் தேதி இதற்குரிய அடிக்கல் நாட்டப்பட்டு வேலை மிக துரிதகதியில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கான அன்னதான மண்டபத்தினுடைய அத்திவாரம் பல மாடிகளை எழுப்பத்தக்க மிகவும் பலமான ஒரு அத்திவாரம் ஒன்று இடப்பட்டிருக்கிறது. அந்த அத்திவாரத்தின் மேல்தான் இந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதனால் இந்த ஆலயம் எதிர்காலத்தில் ஆலயத்திற்குரிய இந்த அன்னதான மண்டபத்திற்கு மேலே இன்னும் பல மாடிகள் எழக்கூடிய அளவுக்கு இந்த கட்டுமான பணிகள் மிகவும் உறுதியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இது 12 அடி சமையலறை, அதனைத் தொடர்ந்து 60 அடி நீளமான 60 அடி நீளமான ஒரு மண்டபம், அதற்கு முன் வாயில் பக்கத்தில் 10 அடி அகலம், 10 அடி நீளமான ஒரு முகப்பு கொண்ட மொத்தமாக 82 அடி நீளமான இந்த அன்னதான மண்டபம் தற்போது துரிதகதியில் அந்த கட்டுமான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே நாங்கள் இன்னொரு விடயத்தை அவதானிக்கக்கூடிய ஒரு விடயம், இங்கே இந்த பொன்னுசாமி அமிர்தலிங்கம் என்பவர் செய்திருக்கிற இரண்டு பணிகள் இங்கே முக்கியம் பெறுகின்றன. ஒன்று, அவர் சமய பணியை இந்த தன்னுடைய கிராமத்திலே இந்த ஆலய வளர்ச்சிக்காக செய்த பெருமை இருக்க, இன்னொரு பணி யாரும் செய்திராத ஒரு சிறந்த பணியொன்றையும் அவர் இங்கே ஆற்றியிருக்கிறார். அதுதான் இந்த சமூக பணி என்றும் சொல்லலாம். இந்த கிராமத்திலே பலதரப்பட்ட பணிகள், ஆலய பணியாக இருக்கட்டும், பொது பணிகளாக இருக்கட்டும், இந்த கட்டுமான பணிகளெல்லாம் இவ்வளவு காலமும் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகின்ற அல்லது கலைஞர் கட்டுமான பணி செய்வோர்களால் தான் இவ்வளவு காலமும் செய்து கொண்டு வரப்பட்டது. ஆனாலும் இந்த கிராமத்தில் எவ்வாறான கட்டுமான பணிகளையும் சீரும் சிறப்புடன் செய்யக்கூடிய பல கட்டிட வித்துவான்கள் இந்த கிராமத்தில் இருக்கிறார்கள். வெளி பிரதேசங்களில் சென்று கட்டி வருகிறார்கள். ஆனால் அவ்வாறான கட்டுமானம் ஆலய திருப்பணியாக இருக்கட்டும், வேறு பொது அமைப்புகளின் கட்டிட வேலைகளாக இருக்கட்டும், இந்த கிராம மக்களிடம் கொடுக்காத ஒரு துர்ப்பாக்கிய நிலை ஒன்று இருந்தது. ஆனாலும் இவ்வளவு பொறுமதியான 60 லட்சத்துக்கு மேற்பட்ட நிதியை இங்கே இருக்கிற இந்த கிராமத்தை சார்ந்த நடேரத்தினம் நந்தகுமார் என்பவருடைய தலைமையில் இந்த கிராமத்தை சார்ந்த பலர்கள் கையில் இந்த பணியை அவர் நம்பி ஒப்படைத்திருக்கிறார். இப்போ இவருடைய பணி இங்கே பலருக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்றால் அது மிகையாகாது. இவ்வாறான ஒரு நல்ல சிந்தனையும் தூர நோக்கும் சமூக பணியும் சமய பணியும் இணைந்த அந்த ஆரோக்கியமான ஒரு செயற்பாட்டை செய்திருக்கிறார் என்கின்ற போது நாங்கள் ஒரு சமூக ஆர்வலர் என்ற ரீதியில் அவர்களுக்கு அனைவர் சார்பாகவும் மீண்டும் நன்றிகளையும் பாராட்டுக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இவரை போன்றவர்கள் சமய பணிகளோடு செய்கின்ற போது இந்த சமூகத்தை இணைத்து அவர்களுக்கும் ஒரு நீண்ட நாளைக்கு ஒரு வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பதோடு அவர்களுக்கும் தாங்களும் இந்த ஆலய பணியில் தாங்களும் ஈடுபட்ட ஒரு ஆத்ம திருப்தியும் அவர்கள் மனசில் ஏற்படும் என்பது ஐயமில்லை.